வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது மொட்டாந்தரையை காட்டுறான் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்படி பாருங்கள், Power weeder களை வெட்டும் இயந்திரம். இதை இந்த வீடியோவை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம படித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ அக்ரி படிச்சிருக்கோம். டிப்ளமோ அக்ரி படித்தோமே நம்மளால் விவசாயம் ஈஸியாக பண்ணிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சேலஞ்சிங்கான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். விவசாயிகளாக ரொம்ப கிரேட்டுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயிர் ஒரு ஒரு பயிர் நட்டு களை வெட்டி அதை அறுவடைக்கு கொண்டு வரது காட்டி ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் சொல்கிறேன், விவசாயத்தை மதிங்க, விவசாயத்தை எல்லாரும் விவசாயம் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நாடு செழிப்பாக இருக்கும். இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சுட்டு இருக்க சொல்ல அப்பா தவறிட்டார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்துட்டோம். பெருசாக கடலை வைக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட வருமானமும் இல்லை, பெருசாக பேக்ரவுண்டும் இல்லை. ஸோ அதனால் நம்ம விவசாயம் பண்ணலாமே, அப்பா பண்ண தொழிலை திருப்பி நம்மளும் கூட பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணது தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெல் நட்டோம். நெல் நட்டதில் பெருசாக லாபமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக லாபம் இல்லைங்க, கொஞ்சம் நஷ்டமாகவே போச்சு. சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம நெல் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி காய்கறி பயிர் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு யோசித்தோம். அப்போ தான் நம்ம காய்கறி பயிர் நட்டோம். ஃபஸ்ட் டைம் ஆள் கூப்பிட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா ஆள் வரல. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் மாத்தாளுக்கு போகிறேன் மாத்தாளுக்கு போகிறேன் அப்படி சொல்கிறது. என்னடா இது புதுசாக மாத்தாள் மாத்தாள் அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு பார்த்தா அவங்க கைனியில் போய் களை வெட்டினா தான் அவங்க வந்து நம்ம கைனியில் களை வெட்டுவாங்களாமா. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் போய் அவங்களுக்கு வேலை செஞ்சால் தான் அவங்க வந்து உங்களுக்கு வேலை செய்வாங்களாம். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சொன்னாங்களா, என்னடா இது, அப்போ நம்மளாம் விவசாயம் பண்ணி களையே வெட்ட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தகைச்சி போய்ட்டுருங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வயலில் அவர் சேப்பங்கிழங்கு போட்டிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தது. என்னடா இது புதுசாக வண்டியை வச்சு ஓட்டிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டால், இது தெரியாதாப்பா உனக்கு, இதுதான் பவர் வீடர் களை வெட்டுற வண்டி அப்படி சொன்னார். இது எவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னு கேட்டால், இது ஒரு பத்து வருஷமாக இருக்குப்பா அப்படின்னாரு. பத்து வருஷமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, நம்மளுக்கு தெரியாத போச்சேடா, இது தெரியாமல் ஆள் போய் கூப்பிட்டா நான் மாத்தாளுக்கு போகிறேன், அதாளுக்கு போகிறேன், இந்த ஆளுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படி சொல்லிட்டு சரி வண்டி வாங்கிடலான்னு முடிவு பண்ணேங்க. அம்மா வயலும் சரியாக கொலை கொத்த முடியலங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் வயசாகிடுச்சு, அவங்களாலையும் கொலை கொத்த முடியல. அவங்களையும் வந்து இது கொத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாலையும் சொல்ல முடியல. ஸோ அப்போ எடுத்தது தாங்க இந்த பவர் வீடர். இவனை வந்து என் தம்பின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என் கூடயே இருப்பான். நம்ம கை காட்டுற வேலையும் செய்வான், கை காட்டாத வேலையும் செய்வான், எல்லா வேலையும் நல்லாவே செய்வான். அது ஒன்று.
இது பார்த்திங்கன்னா நம்மளே களை வெட்டணும். களை செடிக்கு பக்கத்தில் வெட்டலைங்க, செடிக்கு பக்கத்தில் வெட்டல. முன்னாடி களை வெட்டினது செடிக்கு பக்கத்தில் வெட்டினோம். இப்போ வந்து களை செடிக்கு பக்கத்தில் நம்மளே நம்ம இது வா ஓட்டினோம்னா ஒரு ஆள் பக்கத்தில் உள்ளர வந்து கொத்தின்னு வர மாதிரி இருக்கும். நம்ம களை இல்லைன்றதால இப்போ கொத்தலைங்க. ஒரே ஒரு கலப்பை மட்டும் ஓட்டிட்டு புழுதி ஓட்டிட்டு அது பக்கத்தில் ஏஐ போட்டு ஏஐ கால் போட்டு ஏஐ ஓட்டியாச்சுங்க. அது பார்த்திங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கையில் போட்டால் கூட கையில் போடுற விவசாயிகள் கூட இவ்வளோ நேராக போடுவாங்களான்னு தெரியாது. என் தம்பி போடுவான், ஏன்னா என் தம்பிக்கு அந்த திறமை இருக்குது, சூப்பராக போடுவான். சரி, இது எப்படி இப்போ எப்படி சாத்தியம், எப்படி போட்டிங்க அப்படின்ற வீடியோ தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சிருச்சுங்க. அதனால் நம்ம வண்டி வந்து ஓட்ட சொல்ல வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் எடுத்திருக்கேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் லாஸ்ட் வரைக்கும் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஓட்டின வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டடாக வரும். எல்லா காய்கறி பயிர்களும் வந்து ஓட்டலாம், எல்லா பூச்செடிகளுக்கும் ஓட்டலாம், எல்லா மர வகைகளுக்கும் ஓட்டலாம். பப்பாளியாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் மரக்கன்றுகளை, இப்போ தேக்கு, தென்னை, பாக்கு இந்த மாதிரி மரங்கள்லாம் நிறைய பயிர் பண்ணுறோம். அதுக்குள்ளே இடையெல்லாம் களை அதிகமாக இருக்கும். எப்படி களை ஆள் வச்சு களை கொத்தணுமான்றது முடியாது தான். ஸோ இந்த நம்ம தம்பி பவர் வீடர் இவனை வச்சா நம்ம ஈஸியாக உழுதுடலாம், ஈஸியாக புழுதியும் ஓட்டிடலாம். இப்போது நம்ம புழுதி ஓட்ட முடியுமா, அதனோட சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பட் ஆனால் ரொம்ப பில்லு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தரையாக இருந்தால் ஈஸியாக ஓட்டிடுவான். பில்லாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வண்டி சின்னது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீலில் அதிகமாக அதிகப்படியான பில்லுகள் வந்து சிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வண்டி வந்துட்டு சரிவர ஓடாது. ஸோ அதனால் நம்ம பில்லு அதிகமாகிறத ஓட்டுறதை தவிர்க்கணும். பில்லு கம்மியாக இருக்கிறதுல ஓட்டிக்கலாம். களை வெட்டுறப்ப உங்களுக்கு வந்து பில்லு வந்து சின்ன சைஸாக இருக்கும், சிறு சைஸாக தான் முளையும். மேபி ஒரு மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு அளவுக்கு இருந்தால் கூட இது வெட்டிடும். இது ரொம்ப கொடிபால் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சிக்கிக்கும், அதனால் வெட்டாது. அப்போ எப்படி புழுதி ஓட்ட முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி டிராக்டர் இருக்குது இல்லையா, அதில் நீங்கள் ஒரு சால் ஓட்டிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்ட ரெண்டு அதுக்கப்புறம் ஓட்ட வேண்டியது நீங்கள் டிராக்டர் வைக்க தேவையில்ல. நம்ம இவனை வச்சே முடிச்சுக்கலாம், பவர் வீடரை வச்சே முடிச்சுக்கலாம். இதில் நம்ம எப்படி களை ஓட்டுறோம், எப்படி ஏஐ ஓட்டுறோம், இந்த வீடியோ தான் இது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வண்டியை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஹெச்பி வண்டிங்க. சீல் போர்டு தான் இருக்கா, அஞ்சரை ஹெச்பி தெரியல எனக்கே, கொஞ்சம் மிஸ் மிஸ்ன்னு தான் தெரியுது. சரி ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. தம்பி ஒன்றும் கை குழப்பாட்டவே இல்லை. ஆயுத பூஜை வந்த பார்க்க தான் குழப்பாட்டணுமோ என்னன்னு தெரியல. கபி பவர் வீடருங்க இது, கவியோட கம்பெனியோட பவர் வீடர் தான். கவி அக்ரோ ஏஜென்சியில் வாங்கினோம். ஆர்டர் ஆர்டர் பண்ணோம். நம்ம ஆர்டர் பண்ணவங்க அவங்க போட்டு விட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஹெச்பி வண்டி. இது மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இருபது இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த வண்டி தான். நம்ம வாங்கி இது ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க.
வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கியாச்சு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டைப்ஸ் ஆஃப் கீர் இருக்குதுங்க. இதில் ஃபஸ்ட்டு கீர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை. இதை வந்து இந்த லிவரை பின்னாடி ஈத்துங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகமாக போகும். அதுவே இந்த லிவரை கொஞ்சம் முன்னாடி ரொம்ப முன்னாடி தள்ளிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக போகும். அதுவே நீங்கள் மிடில் விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நியூட்ரல். இது பார்த்தீங்கன்னா எந்த பக்கமும் போகாது, வண்டி ஆடிட்டே இருக்கும். ஒரு சில வண்டிகள்லாம் நம்மளுக்கு கிளர்ஜி பிடிச்சா தான் போகும். இது வந்து கிளர்ஜிலாம் கிடையாது, அப்படியே போகும். இது வந்து பிரேக்குங்க. இது இது வந்து பிரேக் மாதிரி. இது இது வந்து அப்படியே பிடிச்சிங்கன்னா நிற்கும் வண்டி. இதை பிடிச்சிட்டு இது இதை பிடிச்சிங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவேஸ் வருங்க. இது நம்மளுக்கு இது ரிவேஸ் ஆப்ஷனும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் கிணத்து தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, கிணத்துல தண்ணி இறைச்சிக்கலாம். கிணத்து தண்ணி இறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாலு போல்டு இந்த நாலு போல்டு கழட்டிட்டு நம்ம இதில் பம்பு ஃபிட் பண்ணிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துலேருந்து தண்ணி இறைச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெரிய அது ஒரு பத்து பாஞ்சு ஏக்கரா வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை திரும்ப டயர் மாட்டி கிட்டே திரும்ப வயலில் விட்டுட்டு நீங்கள் மருந்து கலந்துட்டு நம்ம இதுலேயே ஒரு ப மருந்து அடிக்கிற கம்ப்ரஸர் இருக்குது, அதை வாங்கி ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மருந்து அடிச்சுக்கலாம். நம்ம வந்து டூ டைப்ஸ் ஆஃப் ஏழி ஓடுற கலப்பை வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பெருசு. இது பார்த்திங்கன்னா கரும்பு, வாழை, தென்னை இந்த மாதிரி ஓரம் பாத்தி ஓட்டுறதுக்கு, பெருசாக சுற்றி குழி மாதிரி ஓட்டுறதுக்கு இது பார்த்திங்கன்னா இது தேவைப்படும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறிகளுக்கு இந்த சின்னதாக பார்த்திங்கன்னா காய்கறி காய்கறிகள் பூச்செடிகள் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த இது தேவைப்படும். இது என்னையா இது ஓட்டை ஓட்டையாக மாட்டி வச்சுருக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டை ஓட்டை தாங்க ரொம்ப முக்கியமே. இதுக்கு பேர் தான் கேஜிவில். நம்ம பெரிய வண்டியில் பார்த்துருப்போம், ரொம்ப பெருசாக இருக்கும். என்னடா அது இந்த பெருசு போட்டு ஓட்டுறாங்களே அப்படின்னு பார்த்தோம். அதுதான் கேஜிவில்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கேஜிவில்னு சொன்னால் சிரிப்பீங்க, பட் ஆனால் இந்த வண்டிக்கு இதுதான் கேஜிவில். ஓகேங்களா? வண்டி வந்தால் அடிக்கடி சாஞ்சிட்றான் வேறு. நேராக நில்றா, நேராக நில்றா, நேராக நிற்க மாட்டான் போல். சரி, நம்ம ஒரு பக்கம் காலால் வச்சு அழுத்திக்குவோம். ஓகேங்களா? இதுதான் கேஜி வீல். இங்கே தான் காற்று பின் இங்கே இருக்கும். இது இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் காற்று பின். அந்த பின்னை கழட்டிட்டு நம்ம இந்த கேஜ் வீல் எடுத்துக்கலாம், மாட்டிக்கலாங்க. இது இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஏஐ ஓட்ட முடியும். ஏ மற்றபடி இது இல்லைன்னுச்சுன்னா உங்களுக்கு ஏஐ ஓட்ட முடியாது. அந்த களை வெட்டுற ரொட்டை வெட்டுற கலப்பை மாதிரி இருக்குது, அதில் வச்சு உங்களுக்கு ஏஐ ஓட்டலாம். அது ஏஐ ஓட்டுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் பறிச்சுட்டு உள்ளே நிற்கும், உங்களால் ஏஐ ஓட்ட முடியாது, வண்டியும் சீக்கிரம் போகாது. அது எப்படி போகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு இன்ச்சு அளவு தான் உங்களுக்கு மண் வெட்டி தள்ளும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு ஆறு இன்ச்சு டு ஏழு இன்ச்சு வரைக்கும் வெட்டி மண் வெட்டி தள்ளும். இது பார்த்தீங்கன்னா எப்படி ப்ரோ நீங்கள் செடியும் பக்கத்தில் ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எப்படி ஓட்டுறீங்க, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி ஆப்போசிட்டில் இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா இது உள்பக்கமாக மாற்றி போட்டிருக்கோம். ரெண்டு பக்கம் எல்லாமே நாலு உள்பக்கமாக விட்டுதா, இது நாலு பார்த்தீங்கன்னா ரெண்டு உள்பக்கமும் ரெண்டு வெளிப்பக்கம் விட்டுதுங்களா. அதேமாரி நம்மளுக்கு நாலு செட்டு கொடுத்துருப்பாங்க. அதை கழட்டி போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் ஏதாச்சும் ஒரு க ஒரு கலப்பி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி மாற்றிக்கணும்.
உள்ளர வெளியே அந்த பக்கம் உள்ளே வெளியே வர்றதை தூக்கிட்டு எல்லாமே உள்ளே வரதாக மாற்றிக்கணும். அதை யூஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போதைக்கு அதை யூஸ் பண்ண முடியாது. நம்ம எப்போல்லாம் இந்த மாதிரி வெஜிடபிள் நட்டுருக்கிறத ஓட்டுறோமோ, காய்கறி பயிர் நட்டுருக்கிறத ஓட்டுறோமோ, அப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மாற்றிக்கலாம். திருப்பி மா முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு போல்டு தானே, இதில் ஒரு நாலு அதில் ஒரு நாலு, மொத்தம் எட்டு போல்டு தானே, லூஸ் விட்டு கழட்டி மாட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஏன் ஒரு பக்கம் மட்டும் மாற்றிருக்கீங்க ஒரு பக்கம் மாற்றலை அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் என்னென்னா, ஒரு பக்கம் மாற்றிருக்கிறது என்னக்க பார்த்தோன்னா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயமாக பேர்ந்துட்டு போகும், ஒரு பக்கம் மேலாப்பில் போகும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வண்டி வந்து கொஞ்சம் வேகமாக போகும். நீங்கள் ரெண்டு பக்கம் மாற்றி போட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வெட்ட ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரே இடத்துல ஆயமாக புதஞ்சி புதஞ்சி போக ஆரம்பிச்சிடும். உங்களால் ஓட்ட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நானாக கண்டுபிடிச்சது தான் இந்த மெத்தடுங்க. இது நானாக கண்டுபிடிச்சேன் இந்த மெத்தட். வண்டி வாங்கன்ட்டேன் கேட்டேன், சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொன்னாங்க. அடா நீங்கள் என்னடா சொல்கிறது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தாங்க இது. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எல்லா வயலுக்கும் எல்லா கழனிக்கும் இதை ஓட்டிக்கலாம். பார்த்தீங்களா? புழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற உடனுக்குடன் விவசாய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் என்னோடய எல்லா வீடியோவும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பவர் வீடர் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட வண்டி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். என்னோடய தம்பி ரொம்ப பாசக்காரன், எல்லா வேலையும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடுவான். டீசல் ஆயில் தவிர வேறு எதுவும் போன போட்டதில்லை இன்னும். இதுக்கப்புறம் வேலை வைப்பானா இல்லை வைக்க மாட்டான் தான் நினைக்கிறேன். இதோ மேபி ஒரு எயிட் மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஒரு டைம் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். டீசல் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஊற்றுறேன். டீசல் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஊற்றுறேன். ம் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏஐ பார்த்தீங்கன்னா க்ளீன் நீ க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? யார் யாரெல்லாம் பவர் வீடர் வச்சுருக்கீங்களோ அவங்களாம் மறக்காமல் மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் அதனோட செயல்பாடுகளை பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நீங்களும் வண்டி வச்சுருக்கீங்க, உங்களோட தம்பி என்னோடய தம்பி எப்படி இருக்கான், என்ன என்னோடய தம்பி எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கானான்றது எனக்கு தெரியும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்க. Thank you, bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
வந்துட்டேன். ஐயோ, எங்க வந்து?